ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கர்மா முடிந்து விட்டது. இதை கேட்கும் போதே உனக்கான நல்ல நேரமும் ஆரம்பமாகிவிடும். இதை கேள், உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. அதற்கான ஒரு சிறந்த அறிகுறிதான் இது. என் மீது நம்பிக்கை கொண்டு விசுவாசத்துடன் சரணாகதி அடைந்தாய்தானே, அதனால் தாழ்ந்து போக மாட்டாய். நீ வாழ்வாங்கு வாழப்போகிறாய், நன்றாக வளரப்போகிறாய். பார்ப்போற்றும் பண்பாளனாய் எதற்கும் நீ அஞ்சக்கூடாமல் சந்தோஷமாக எதற்கும் தைரியமாக முடிவெடுக்கும் திறனை நான் உனக்கு தரப்போகிறேன். நீ என்னுடைய குழந்தை. எல்லாவற்றிலும் சீரும் சிறப்புமாக பேரும் புகழும் பெற்று நீ வாழ வேண்டாமா? உனக்காகவே இந்த சாயப்பா வந்திருக்கிறேன். என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள். அது உண்மையல்ல. யாருக்கு நான் அனுகிரகம், யாருக்கு நான் அருள் செய்ய விரும்புகின்றேனோ அவனை முற்றிலும் பரிசுத்தப்படுத்தி அவனிடமிருந்து அனைத்தையும் பறித்துக் கொள்கிறேன். அது ஐஸ்வர்யமாக இருந்தாலும் சரி, கர்ம வினைகளாக இருந்தாலும் சரி, அது புண்ணியமாக இருந்தாலும் சரி, நானே காரணகர்த்தா, நானே எல்லாற்றுக்கும் காரணமானவன் என்ற எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு அதற்கு சாய்தான் கர்த்தா என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் நான் பார்த்து கொள்வேன். இப்படி எல்லாம் செய்து உன்னை முற்றிலுமாக என்னிடம் ஒப்படைத்து சரணாகதி செய்யும்போது நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்கவலைகளை தீர்த்து உனக்குள்ளே நான் வந்து விடுவேன். உனக்குள்ளே இருந்து அனைத்தையும் மாற்றி உன்னை இந்த உலகத்தில் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ நான் வழி வைப்பேன். உன் சந்ததியை வளமாக வாழ வைப்பேன். என் நாமத்தை நீ உச்சரித்து கொண்டேரு. என் நாமத்தை உச்சரிப்பவர், என்னை வணங்குபவர், என் நிகழ்ச்சிகளையும் வாழ்வை பற்றியும் எண்ணி என்னை நினைவில் இருத்திக் கொள்பவர் உலகப் பொருள்கள் உணர்ச்சிகளில் கவனம் செலுத்த மாட்டார்கள். என் அடியவர்களை சாவின் நுனியிலிருந்தும் நான் இழுத்து வந்து விடுவேன். எப்பேற்பட்ட ஆபத்தில் இருந்தாலும் அவர்களை நான் பார்த்து கொள்வேன். என் கண்களுக்கு உன்னை நான் வைத்திருக்கிறேன். என் கண்களுக்கு உள்ளே நீ இருக்கின்றாய். பின் ஏன் கலங்குகின்றாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்று நினைத்து நீ சந்தோஷப்படதான் வேண்டும். நீ அழக்கூடாது, கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. எப்பொழுதும் உன்னை நீ தைரியமாகவே வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கான வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறப் போகின்றது. கவலையை மறந்து மகிழ்ச்சியாக நீ இருக்கப் போகின்றாய். ஏனென்றால் உன்னுடைய கர்மவினை எல்லாவற்றையும் தான் நான் தோற்கடித்து விட்டேனே. எல்லாமே முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கை சந்தோஷம் மிகுந்த வாழ்க்கையாக மாறப்போகிறது. இனி ஒன்றன் பின் ஒன்றாக நல்லது நடக்கப் போகிறது.